பழைய காயல் என்ற ஊரில் நேசமணி என்ற மிகப்பெரிய வணிகர் ஒருவர் வாழ்ந்து வருகிறார். மிகப்பெரிய பணக்காரனான இவர் தங்கம் வைர நகைகளை வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். வியாபாரியாகவே இருந்தாலும் சிவபெருமான் மேல் நேசமணிக்கு அளவு கடந்த பக்தி இருந்தது. இதனால் தன்னை நாடி வரும் சிவனடியார்களுக்கு ஏராளமான பொருள் உதவிகளை எந்த பிரதிபலனும் பார்க்காமல் நேசமணி செய்து கொடுப்பார். அந்த ஊரில் இருக்கும் மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் நேசமணி ஏராளமான நன்கொடைகளை வாரி வாரி கொடுப்பார். ஆண்டுதோறும் அங்கு நடக்கும் திருவிழாவிலும் நேசமணி தவறாமல் தனது குடும்பத்துடன் கலந்து கொள்வார். சிவனடியார்களுக்கு எந்தவித பிரதிபலனும் பார்க்காமல் உதவி செய்வதால் நேசமணியை சந்திப்பதற்கு சிவபெருமான் முடிவு செய்கிறார். உடனே சிவபெருமான் ஒரு பிரம்மச்சாரி போல் வேடமணிந்து நேசமணியின் வீட்டுக்கு வருகிறார். தனது வீட்டின் வாசலில் பிரம்மச்சாரி ஒருவர் நிற்பதை பார்த்த நேசமணி அவரை வரவேற்று சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு கூறுகிறார். அப்போது பிரம்மச்சரி வேடத்தில் இருக்கும் சிவபெருமான் தான் அணிந்திருந்த ஒரு துண்டை எடுத்து நேசமணியிடம் கொடுத்துவிட்டு, மழை வருவது போல் இருக்கிறது, ஆகவே இதை நனையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், நான் குளித்து விட்டு வந்து அதற்கு பிறகு சாப்பிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு குளிப்பதற்காக ஆற்றை நோக்கி சென்று விடுகிறார். நேசமணியும் அந்த பிரம்மச்சரியின் துண்டை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்துவிட்டு வீட்டிற்குள் சமையல் வேலைகளை கவனிப்பதற்காக சென்று விடுகிறார். இந்த நேரத்தில் நேசமணியை சோதிப்பதற்காக சிவபெருமான் பெருமழையை பொழிய செய்கிறார். மழை அதிகமாக பெய்து கொண்டே இருப்பதால் குளிக்க சென்ற அந்த பிரம்மச்சாரி நனைந்து கொண்டே நேசமணியின் வீட்டுக்கு வருகிறார். பிரம்மச்சாரி நனைந்து கொண்டு வருவதை பார்த்த நேசமணி தனது வீட்டில் இருக்கும் பட்டு துண்டு ஒன்றை எடுத்துக் கொடுத்து அவரது தலையை துவட்டிக் கொள்ள சொல்கிறார். ஆனால் பிரம்மச்சாரி வேடத்தில் இருக்கும் சிவபெருமான் பட்டு துண்டை வாங்க மறுத்து, நான் உன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருக்க சொல்லிவிட்டு சென்ற எனது துண்டே எனக்கு போதும், ஆகவே எனது துண்டை என்னிடம் கொடுத்து விடு என்று கூறுகிறார். உடனே நேசமணியும் அந்த பிரம்மச்சாரியின் துண்டை எடுத்து வருவதற்காக வீட்டிற்கு செல்கிறார். ஆனால் நேசமணி வைத்த இடத்தில் அந்த துண்டு இல்லாமல் மாயமாக மறைந்து போயிருந்தது. இதனால் பதறிப்போன நேசமணி பிரம்மச்சாரி வேடத்தில் இருந்த சிவபெருமானிடம், ஐயா, உங்கள் துண்டு காணாமல் போய்விட்டது, அதற்காக என்னை மன்னியுங்கள், நான் உங்களுக்கு இந்த பட்டு துண்டை தருகிறேன், இதை வாங்கி உங்களது தலையை துவட்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறான். இதை கேட்ட பிரம்மச்சாரி வேடத்தில் இருந்த சிவபெருமானுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. உடனே அந்த பிரம்மச்சாரி நேசமணியை பார்த்து, உனது பட்டு துண்டு எனக்கு வேண்டாம், நான் என்னிடம் இருக்கும் இன்னொரு துண்டை உனக்கு தருகிறேன், அந்த துண்டின் எடைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு துண்டை நீ எனக்கு கொடுத்து விடு என்று கூறுகிறார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த நேசமணி ஒரு புத்தம் புது துண்டை வாங்கி வந்து தராசில் வைக்கிறார். ஆனால் சிவபெருமானின் துண்டு இருந்த தராசு மட்டும் தாழ்ந்தே இருக்கிறது. ஒரு அங்குலம் கூட அந்த தராசு நகரவே இல்லை. இதனால் நேசமணி மேலும் நான்கைந்து புத்தம் புதிய துண்டுகளை வாங்கி வந்து தராசின் ஒரு பக்கத்தில் வைக்கிறான். ஆனால் அப்போதும் அந்த தராசு நேராகாமல் சிவபெருமானின் துண்டு இருந்த தராசு தாழ்ந்தே இருக்கிறது. இதனால் குழம்பி போன நேசமணி தன்னிடம் இருக்கும் அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து தராசில் வைக்கிறார். ஆனால் தராசு ஒரு அங்குலம் கூட நகராமல் அப்படியே நிற்கிறது. அப்போதுதான் நேசமணிக்கு இது சிவபெருமானின் திருவிளையாடல் என்பது புரிய வருகிறது. உடனே தனது சொத்துக்கள் அனைத்தையும் கிடைத்த விலைக்கு விற்று அந்த பணத்தை எல்லாம் எடுத்து வந்து தராசில் வைக்கிறான். ஆனால் அப்போதும் தராசு ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. உடனே அந்த பிரம்மச்சாரி நேசமணியை பார்த்து, உனது மொத்த சொத்துக்களுமே எனது ஒற்றை துண்டுக்கு ஈடாகவில்லை, இப்போது என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கிறார். அப்போது கொஞ்சம் கூட யோசிக்காத நேசமணி, என்னிடம் இருந்த எல்லா செல்வங்களையும் தராசில் வைத்து விட்டேன், ஆனாலும் தராசு நேராகவில்லை. ஆகையால் நான் எனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இந்த தராசில் ஏறி அமர்கிறேன். தராசு நேரானாலும் ஆகாவிட்டாலும் எங்களை அடிமைகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு நேசமணியும் அவனது மனைவி மற்றும் குழந்தைகளும் அந்த தராசில் ஏறி அமர்கின்றனர். அடுத்த நொடியே யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த தராசு சரிசமமாக வந்து நிற்கிறது. உடனே பிரம்மச்சாரி வேடத்தில் இருந்த சிவபெருமான் தனது சுய உருவத்தை வெளிப்படுத்தி நேசமணிக்கு காட்சி கொடுக்கிறார். சிவபெருமானை நேரில் பார்த்த நேசமணி அவரது காலில் விழுந்து வணங்குகிறான். உடனே சிவபெருமான் நேசமணியையும் அவனது குடும்பத்தையும் புஷ்பக விமானத்தில் ஏற்றி கைலாயத்திற்கு அழைத்து சென்று தனது அருகிலேயே வைத்துக் கொள்கிறார்.